ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து ரீல்ஸ் தான் போட்டுட்ருக்கேன், வீட்டில் எந்த வேலையும் செய்யலை அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து நேர்லேயுமே கேள்வி கேட்டாங்க, கமெண்ட்லேயும் வந்துட்டு என்கிட்ட கேட்டாங்க. அவங்களுக்கான வீடியோ தான் இது. நான் வந்துட்டு என்னுடைய வீட்டில் எல்லா வேலையும் முடிச்சுட்டு நைட் சாயந்தரமாக வந்துட்டு ஒரு அஞ்சு டு ஆறு, ஒரு நாலு அஞ்சு ஆறு வீடியோ போடுற மாதிரி அப்படின்னா, ரீல்ஸ் எடுக்கிற மாதிரினா ஒன் ஹவர் டைம் எடுத்துப்பேன். இல்லை அப்படின்னா ஒரு ஒன்று ரெண்டு அப்படின்னா ஒரு பத்து நிமிஷம் கால் மணி நேரம் அவ்வளோதான். மற்றபடிலாம் வந்து ரீல்ஸ்க்காக அவ்வளோலாம் நம்ம வந்து ஃபுல் டே வந்து ரீல்ஸ்க்காகலாம் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ண மாட்டோம், கொஞ்சம் நேரம் தான். இது வந்து கிரைண்டரில் வந்துட்டு மாவு அரைச்சிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தண்ணி எடுக்காமல் இருந்துச்சு. சரி ஓகே அந்த தண்ணி எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து தண்ணி எல்லாத்தையுமே எடுத்துட்டேன். தண்ணி எல்லாத்தையும் எடுத்துகிட்டு பார்த்திங்கன்னா ப்ளவுஸ் ரெண்டுக்கு வந்து கட் பண்ணி வச்சுருந்தேன். அதை வந்து நான் ஸ்டிச் பண்ணவே இல்லை. ஏன்னா ரொம்ப இன்றைக்கி வந்து வேலை அதிகமாக இருந்துச்சு. சரி ஓகே நம்ம வந்து நைட்டு கொஞ்சம் ஃப்ரீ ஆகிட்டோம் அப்படின்னா ஸ்டிச் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணி மட்டும் வச்சுட்டேன். கட் பண்ணி வச்சுட்டு நம்ம அதுக்கப்புறம் என்னென்ன மாவு அரைச்சோம் அப்படிங்கிறது பார்க்கலாம். என்ன மாவு அரைச்சேன் அப்படின்னு பார்த்திங்கன்னா அடை மாவு அரைச்சேன். இது வந்து நைட்டு தோசைக்கு ஊற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடை மாவு அரைச்சேன். அப்புறம் பார்த்திங்கன்னா இட்லி மாவுமே நான் அரைச்சேன். அது வந்து பார்த்திங்கன்னா இது காலையில் தான் ஊற்றலாம், ஏன்னா வந்து நம்ம நைட்டு ஊற்ற முடியாது. இது வந்து ஒரு நாலு மணி அந்த டைமில் தான் வந்து அரைச்சேன். சரி இது வெயில் நாள் இல்லையா, இப்போயே உப்பு போட்டு கரைச்சாக்க ரொம்ப புளிச்சிரும்னு சொல்லிட்டு மாவை அப்படியே வந்து மூடி வச்சிட்டேன். நைட்டு வந்து கரைச்சி வச்சுக்கலான்னு மூடி ஃபுல்லாகவே தெரிச்சிருச்சு. இதெல்லாம் விளக்குற பாத்திரம் அப்படியே அப்படியே கிடக்கு. இதுக்கு மேலே தான் வந்து பசங்க வரத்துக்குள்ளேயே பாத்திரத்தை எல்லாத்தையும் விளக்கிட்டு நம்ம வந்துட்டு வீட்டெல்லாம் கூட்டி ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாத்திரம் எல்லாம் விளக்கி முடித்தேன். வந்து தானியா வந்துட்டா. அவள் வந்துட்டு உடனே அம்மா ஸ்நாக்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்க ஆரம்பிச்சிட்டா. எல்லார் வீட்லேயுமே பிள்ளைங்க வந்துட்டு வந்த உடனே கேட்குற ஒரே கேள்வி ஸ்கூல்லேருந்து என்ன ஸ்நாக்ஸ் இருக்குது, என்ன வச்சுருக்கு, என்ன வாங்கிட்டு வந்து, அதுதான் கேட்பாங்க. அதே மாதிரி தான் தானியாவும் வந்து என்னை வந்து கேட்டுட்டு நின்றுட்டு இருந்தா. அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த துணி எல்லாமே வந்துட்டு ஊற வச்சுருக்கேன், துவைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாத்திரத்தை எல்லாத்தையுமே விளக்கி வச்சுட்டு இந்த கேப்பில் தான் வந்து இப்போ தானியா வந்துட்டா. தானியா வந்துட்டு சபரியும் வந்துட்டு இன்னொரு ஃபோன் இருந்துச்சு, அதை எடுத்துகிட்டு கேம் விளாட போயிட்டான். இவ வந்து அவன் அம்மா இங்கே பாரு ஃபோன் எடுத்துகிட்டு கேம் விளாட போயிட்டான் அப்படின்னு சொல்லி வந்து குறை சொல்லிட்டு நின்றுட்டு இருந்தா. சரி இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அவள் போயிட்டா. குறையெல்லாம் சொல்லி முடிச்சுட்டு நீ போம்மா போயிட்டு அண்ணன் எங்கே இருக்கான் கூப்பிட்டுவான்னு சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் ரீல்ஸ் போடுறதுக்கு இந்த சாரீ தான் இன்றைக்கி. சாரீ எல்லாம் கட்டிட்டு நான் வந்துட்டு துவைச்ச துணி எல்லாத்தையும் காய வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு காய வச்சேன். அந்த கேப்பில் வந்து வீடு எல்லாத்தையுமே கூட்டியாச்சு. வீடு கூட்டிகிட்டு தண்ணி பிடிச்சி வச்சிட்டேன், எல்லா வேலையும் முடிச்சு வச்சிட்டேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நைட்டு ஒரு எட்டரை மணி இருக்கும். அடை தோசை ஊற்றி தெரு, அதாவது ரோட்டில் வாசலுக்கு முன்னாடி தான் வந்து உட்காந்தோம். இங்கே வந்து ஒரு ரெண்டு மூணு வீடு இருக்கிறதுனால அவ்வளோவா யாரும் வரமாட்டாங்க. அதனால் நாங்கள் வந்துட்டு காத்தோட்டமாக வெளியில் உட்காந்து சாப்பிட்டுக்கலாம். ஏன்னா உள்ளேங்கும் போது ரொம்ப ஹீட்டாக இருக்கும். இந்த தோசை ஊற்றும் போது ரொம்ப வந்து ஸ்வெட்டிங் ஆகும். அதனால் சரின்னு சொல்லிட்டு வெளியிலே உட்காந்து காத்தோட்டமாக தோசை ஊற்றி சாப்பிட்டுட்டு எல்லாருமே ஜாலியாக பேசிட்டு உட்காந்துருந்தோம். அப்போ பார்த்தீங்கன்னா பக்கத்து வீட்டு அம்மா வந்துட்டு எனக்கு வந்து எனக்கு புளிச்சக்கீரைனா ரொம்ப பிடிக்கும். அவங்க வந்து கொஞ்சம் எனக்கு சாப்பாடும் புளிச்சக்கீரையும் கொடுத்தாங்க. அப்புறம் அவங்களும் அங்கே பார்த்தீங்கன்னா திண்ணையில் தான் உட்காந்துருப்பாங்க. நான் வந்து சாப்பாடு புளிச்சக்கீரை தான் வந்து சாப்பிட்டேன். பசங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களாம் தோசை தான் ஊற்றி கொடுத்தேன், சாப்பிட்டாங்க. தானியா வந்து அவங்க ஆயா வீட்டில் போய் படுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தானியா வந்து போயிட்டா. நாங்கள் அப்புறம் ரெண்டு பேர், நான் ரெண்டு பசங்க மட்டும்தான் வந்து உட்காந்து சாப்பிட்டுட்டு அந்த அம்மாவும் ரொம்பவே ஜாலியாக பேசிகிட்டு இருந்தோம். ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர்.